அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலின் கரீம். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹு ரபுல் ஆலமீன் இஸ்லாமிய சமூகத்தில் அல்லாஹுடைய மார்க்கத்தை அதன் உண்மையான வடிவில் மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லக்கூடிய பிரதானமான ஒரு பொறுப்பை ஏந்தியவர்களாக பயணிக்கக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு செயல் திட்டத்தை கையில் எடுத்து அந்த செயல் திட்டத்தின் வாயிலாக அல்லாஹுடைய மார்க்க செய்திகளை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியினை நாம் செய்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடந்த காலங்களில் சிறுக்கு ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் செயல் திட்டத்தை கையில் எடுத்து அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும், அவனுடைய ஆற்றல், அதிகாரம், வல்லமை அவனை விடுத்து வேறு யாருக்கும் கொடுத்துவிடக் கூடாது என்று இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் இறைவனுடைய அதிகாரத்தை, இறைவனுடைய ஆற்றலை, இறைவனுடைய பண்புகளை எல்லாம் நம்மை போல் வாழ்ந்து மரணித்த மனிதர்களிடத்திலும் பொருட்களிடத்திலும் மரங்களிடத்திலும் வேண்டக்கூடியவர்களாக சமூகம் இருந்தார்கள். அல்லாஹ் மட்டும்தான் நம்மை பாதுகாக்கக்கூடியவன், நம்முடைய நம்மை பொறுப்பேற்கக்கூடியவன், அவன்தான் நோய்களை தருகின்றான், அவன்தான் நோய்களை நீக்குகிறான் என்று நம்ப வேண்டிய இஸ்லாமிய சமூகம் தட்டு தகடு தாயத்துகள் மீது நம்பிக்கை வைத்து தன்னுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் நாடியோருக்கு பொருளாதாரத்தை வழங்குகின்றான், தான் நாடியோருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருளாதாரத்தை குறைத்து வழங்குகின்றான். இப்படி விளங்க வேண்டிய இஸ்லாமிய சமூகம் பொருளாதாரத்தை தேடி இறைவனை விட்டுவிட்டு இறைவன் காட்டாத வழிகளை அடையக்கூடியவர்களாக சமூகம் இருந்தார்கள். அப்ப இப்படிப்பட்ட செயல்கள் இணை வைப்பான காரியமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த இணை வைப்பிலிருந்து இஸ்லாமிய சமூகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சிறுக்கு ஒழிப்பு மாநாடு என்ற செயல் திட்டத்தை கையில் எடுத்து அதனுடைய பிரச்சாரத்தை உலகம் முழுவதும் நாம் கொண்டு போய் சேர்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக முகமது ரசூலுல்லா மாநாடு, பின்பற்றுவதற்கு தகுதியானவர் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். லக்கத் கான லக்கும் உஸ்வத்துன் உஸ்வத்துன் ஹஸனத்துன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, அல்லாஹ்வின் தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருப்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அப்படிப்பட்ட அழகிய முன்மாதிரியை செயல்படுத்த வேண்டிய சமூகம் அல்லாஹ்வுடைய தூதரை விட்டுவிட்டு மற்றவர்களை வழிகாட்டுதலாக பின்பற்றி கொண்டிருந்தார்கள். அந்த மக்களை அல்லாஹ்வுடைய தூதரை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக முகமது ரசூல்லா என்று சொல்லக்கூடிய மாநாட்டை மாவட்டம் தோறும் நாம் நடத்தி முடித்திருக்கின்றோம். திருமறை குர்ஆன் என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அகிலத்தாருக்கெல்லாம் அருள் இருக்கக்கூடிய ஒரு அருட்கொடை. இப்படிப்பட்ட திருமறை குர்ஆனை உலக மாந்தர்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் திருக்குர்ஆன் மாநாடு என்ற பெயரில் செயல் திட்டத்தை கையில் எடுத்து திருமறை குர்ஆனை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியினை நாம் செயல்படுத்தி இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போது கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு செயல் திட்டம் அழகிய முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்கின்றான், கது கானத்து லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம். இப்ராஹிம் இடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருப்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருப்பதாக சொல்லக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த தூதரே வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடையாக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று சொன்ன அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், கது கானத்து லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம். இப்ராஹிம் இடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருப்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் அல்லாஹ்வுடைய தூதருக்கே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி திருமறை குர்ஆன்ல பல்வேறு வசனங்களில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூதராக இருந்தது கிடையாது, அவர் கிறிஸ்தவராக இருந்தது கிடையாது, உண்மை வழியில் என்ற முஸ்லிமாகவே அவர் வாழ்ந்தார் என்றெல்லாம் திருமறை குர்ஆனில் இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்படி பல்வேறு இடங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேசக்கூடிய இடங்களில் எல்லாம் மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்று என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாத்திரம் கிடையாது, அந்த தூதருடைய உம்மத்துகளாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான். இப்படி ஒரு மனிதரை எப்போதோ வாழ்ந்து மரணித்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முன்மாதிரியாக செயல்படுத்த வேண்டும், அவருடைய மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வதற்கான காரணங்கள் என்ன?
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்கின்றான், சூரா பக்ராவுடைய நூத்தி முப்பதாவது வசனம், ஒமை யர்கப் மில்லத்தி இப்ராஹிம், தன்னையே மூடனாக்கி கொண்டவனை தவிர, இல்லாமன் சபிய நப்ஸ், தன்னையே மூடனாக்கி கொண்டவனை தவிர வேறு யார்தான் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை புறக்கணிக்க முடியும்? முட்டாளை தவிர வேறு யாரும் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை புறக்கணிக்க மாட்டார். அறிவார்ந்தவர்கள், நல்ல மக்கள் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றுவார்கள். மூடனை தவிர வேறு யார்தான் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்ற முடியும்? வலக்கத்தி ஸ்தஃபைனாஹு ஃபி துன்யா, அந்த இப்ராஹிம் தான் இந்த உலகத்திலேயே உயர்ந்தவர். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இந்த உலகத்திலேயே உயர்ந்தவர். வ இன்னஹு ஃபில் ஆகிரத்தி லமினஸ் சாலிஹீன், நாளை மறுமையிலும் நல்லோர்களை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த ஒரு மனிதராக இந்த உலகத்திலேயே உயர்ந்தவர் என்றும் நாளை மறுமையிலும் நல்லோர்களில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய அளவிற்கு சிறப்பு வாய்ந்த ஒரு மனிதராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு மனிதர் வருகின்றார். வந்த மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்கின்றார், யா ஹைரல் பரியா, படைப்பினங்களிலேயே சிறந்தவர் என்று அல்லாஹ்வுடைய தூதரை சொல்கின்றார். அப்படி சிறந்த சிறப்பு வாய்ந்த ஒரு மனிதர் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அண்ணல் அண்ணலம் பெருமனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வந்த மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்கின்றார், யா ஹைரல் பரியா, படைப்பினங்களிலே சிறந்தவர் என்று சொல்கின்றார். இதை கேட்ட அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாக்க இப்ராஹிம் அலைஹி வஸல்லம், படைப்பினங்களிலே சிறந்தவன் நான் கிடையாது, படைப்பினங்களிலே சிறந்தவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். அப்ப இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு மனிதராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடுறாங்க, இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும். முதல் சூர் ஊதப்பட்ட உடனே ஒட்டுமொத்த உலகமும் அழிக்கப்படும். மீண்டும் வானவர்கள் இரண்டாவது சூர் ஊதுவார்கள். இரண்டாவது சூர் ஊதப்பட்ட உடனே ஒட்டுமொத்த மனித குலமும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் மகசர் பெருவெளியில் ஒட்டுமொத்த மனித சமூகமும் நாளை மறுமை நாளில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். அப்படி எழுப்பப்படக்கூடிய நிலையை அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கின்றார்கள், எல்லா மனிதர்களும் ஒட்டுமொத்த மனித சமூகமும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு இறுதி தூதராக அனுப்பப்பட்ட அண்ணலும் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர் வரைக்கும் கியாமத்து நாள் வரைக்கும் வாழ்ந்து மரணிக்கின்ற அத்துணை மனிதர்களும் நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் மஹ்ஷர் பெருவெளியில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். அப்படி எழுப்பப்படக்கூடிய தருணத்தில் எல்லா மனிதர்களும் ஆடை அணியாதவர்களாக எழுப்பப்படுவார்கள், நிர்வாணமானவர்களாக எழுப்பப்படுவார்கள், கத்னா செய்யப்படாதவர்களாக எழுப்பப்படுவார்கள், காலணி அணியாதவர்களாக எழுப்பப்படுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடுகின்றார்கள். இதை கேட்ட அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமை மனைவியார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து கேட்கின்றார்கள். நம்முடைய தாயார் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒட்டுமொத்த மனித சமூகமும் நிர்வாணமாக எழுப்பப்பட்டால், ஆண்கள் பெண்கள் எல்லாம் நிர்வாணமாக எழுப்பப்பட்டால் ஆண்களுடைய மறைவிடங்களே பெண்கள் பார்த்திட நேருமே, பெண்களுடைய மறைவிடங்களே ஆண்கள் பார்த்திட நேருமே என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர்கள் பதில் அளித்தார்கள், ஆயிஷாவை கவலைப்படாத, அந்த நாளுடைய கடுமையும் கொடூரமும் ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். இந்த நாளுடைய கடுமையிலிருந்து, இந்த நாளுடைய வேதனையிலிருந்து, அல்லாஹ்வுடைய பிடியிலிருந்து நாம் எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனை தான் மனிதனுடைய உள்ளத்தில் எழும். அந்த நேரத்தில் நிர்வாணமாக இருப்பதெல்லாம் அவனுடைய சிந்தனைக்கு எட்டவே எட்டாது என்று சொன்னார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர்கள் குறிப்பிட்டார்கள், இப்படி ஒட்டுமொத்த உலக மாந்தர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கண்டு கியாமத்து நாள் வரைக்கும் வாழ்ந்த அத்துணை மனிதர்களும் நிர்வாணமாக எழுப்பப்பட்டிருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் முதலாக ஆடை அணிவித்து கௌரவப்படுத்தக்கூடிய நபர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட இடத்தில் அல்லாஹ்விடத்தில் பார்க்கப்படுகின்றார்கள். இத்தகதல்லாஹ் இப்ராஹிம் ஹலீலா, இப்ராஹிமை நான் உற்ற தோழனாக நண்பனாக நான் தேர்வு செய்து விட்டேன். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் நாம் இன்றைக்கு சந்திக்கக்கூடிய அனைத்திற்குமான தீர்வையும் வழிகாட்டுதலையும் பாடங்களையும் படிப்பினைகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகின்றது. ஒரு மனைவி எப்படி உருவாக்க வேண்டும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகின்றது. இன்றைக்கு இளைஞர்கள் பாதை மாறி போதையில் சென்று கொண்டிருக்கிறார்களே, அவர்களை எப்படி மீட்டெடுக்க வேண்டும், அவர்களை எப்படி மார்க்க நெறியில் வளர்க்க வேண்டும் என்பதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகின்றது.
ஆட்சியாளர்களுக்கு அஞ்சாமல், அடக்குமுறைகளுக்கு அஞ்சாமல் ஏகத்துவத்தை சத்தியத்தை எப்படி முழங்க வேண்டும், அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை முன்மாதிரியாக இருக்கிறது. எந்த நிலையிலும் அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை துளி அளவிற்கு கூட தளர்ந்து விடக் கூடாது என்று சொன்னால் அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். அப்படி ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நம்பிக்கை பதியும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நல்ல முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை செயல் திட்டமாக எடுத்து பத்து மாத காலம் தொடர்ச்சியாக இந்த பிரச்சாரத்தை உலகம் முழுவதும் நாம் செய்ய இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எண்ணத்திற்கேற்ப கூலி வழங்க அவனே போதுமானவன் என்று சொல்லி என்னுடைய உரையினை நிறைவு செய்கின்றேன்.